பொங்கல் பண்டிகைக்காக தமிழ்நாடு அரசு 3000 ரூபாய் வழங்குமா அல்லது 5000 ரூபாயா? பொதுமக்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. டிசம்பர் 31, 2025 அன்னைக்கு தமிழக அரசு அதிகாரப்பூர்வ அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்புல இருக்கிற பொருட்கள் இந்த வருஷம் சுமார் 2.22 கோடி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட இருக்கு. பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, முழு நீள கரும்பு 1 எண்ணம், இலவச வேட்டி மற்றும் சேலை தலா 1. ரொக்கப்பணம் குறித்து பல்வேறு எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில நிலவி வருது. தற்போதைய நிலை, அரசு வெளியிட்ட முதற்கட்ட அரசாணையில பொருட்கள் மற்றும் கரும்புக்கான நிதி ஒதுக்கீடு சுமார் 248 கோடி அப்படின்னு மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. 2026வது வருஷம் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறதால குடும்ப அட்டைதாரர்களுக்கு 3000-லிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் ரொக்கப்பணம் வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு முதலமைச்சர் மூலமா மிக விரைவில் தனியா வெளியிடப்படும். கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் மக்கள் எளிதா பெற்று செல்லவும் அரசு முறையான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. டோக்கன் விநியோகம் ஜனவரி 2, 2026 இருந்து ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமா உங்க வீட்டுக்கே வந்து டோக்கன் வழங்கப்படும். அதுல பொருட்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேதி மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். பொருட்கள் விநியோகம் ஜனவரி முதல் வாரத்துல தோராயமா ஜனவரி 7லிருந்து ரேஷன் கடைகள்ல விநியோகம் தொடங்கும். ஒரு நாளைக்கு காலையில 100 பேர், மாலையில 100 பேர் அப்படின்னு பிரிச்சு வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. யாருக்கெல்லாம் கிடைக்கும்? தமிழகத்துல இருக்கிற அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு அப்படின்னு பார்த்தா, இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல வசிக்கிற குடும்பத்தினர், புதுசா Ration Card விண்ணப்பிச்சு அட்டை பெற்றவர்களுக்கும் இது பொருந்தும். அரசு ஊழியர்களுக்கான போனஸ், தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பொங்கல் போனஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு. CNT பிரிவு ஊழியர்கள் ரூபாய் 3000, ஓய்வூதியதாரர்கள் ரூபாய் 1000 அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் தமிழக குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னு கேள்விகள் மக்கள் மத்தியில நிலவி வருது.